அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லா. உறக்கம் வராவிட்டால் ஓதும் துவா. ஹல்ரத் ஜெயித் இப்னு ஜாபித் ரலி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி அவர்களிடம் எனக்கு உறக்கம் வருவதில்லை என்று முறையிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதும்படி கூறினார்கள். அல்லாஹும்ம ஹரத்தின் நுஜூமு வகத அதில் உயூனு வஅன்த ஹய்யுன் கய்யூமுன் லா தஹுதுக ஸீனத்து வலா நௌமுன் யா ஹய்யு யா கய்யூமு அஹ்திஹ் லைலி வ அனிம் ஐனி. யா அல்லாஹ், நட்சத்திரங்கள் மறைந்து விட்டன, கண்கள் சுகமடைந்து விட்டன. நீயுமே ஹயாத்துள்ளவனாகவும் நிலையானவனுமாக இருக்கிறாய். உன்னை நித்திரையோ உறக்கமோ பிடிக்காது. ஹயாத் உள்ளவனே, நிலையானவனே, இந்த இரவை எனக்கு ஆரோக்கியம் தரக்கூடியதாகவும் என் கண்களை நித்திரையிலும் ஆக்கி வைப்பாயாக.